வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம் சக்கரவர்த்தி திருமகன். யாகக் குதிரையை தேடிச் சென்ற தன் குமாரர்கள் திரும்பி வரவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த அரசன் சில நாட்கள் கழித்து பேரன் அம்சுமானை அழைத்து, பாதாளம் போன குமாரர்களுக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. நீ வீரன் அல்லவா? ஆயுதபாணியாக சென்று பார்த்துவிட்டு வருவாய், வெற்றியோடு வருவாய் என்று அம்சுமானை ஆசீர்வதித்து அனுப்பினான். அம்சுமான் தன் சிறிய தகப்பன்மார் சகரகுமாரர்கள் பூமியை தோண்டிக் கொண்டு போன வழியை பிடித்துச் சென்றான். திக்கு கஜங்களை கண்டபோது அவற்றை வணங்கி பூஜித்து தன் காரியத்தை சொல்லிக் கொண்டான். அந்த யானைகளும் நீ காரிய சித்தி அடைவாய் என்று ராஜகுமாரனை ஆசீர்வதித்தும் தைரியப்படுத்தியும் அனுப்பி வைத்தன. அதன் பேரில் தாமதமின்றி உற்சாகமாக சென்றான். பாதாளத்தில் எல்லா பக்கங்களும் சுற்றி பார்த்தான். ஓர் இடத்தில் பெரியதொரு சாம்பற் குவியலையும் பக்கத்தில் யாக குதிரையையும் கண்டு திருப்தியும் திகைப்பும் அடைந்தான். சகரராஜாவின் பத்தினி சுமதியின் சகோதரனாகிய கருட பகவான் அங்கே தற்செயலாக வந்தவன் அம்சுமானை நோக்கி, திகைக்காதே, இந்த சாம்பற் குவியலே உன் பித்ருக்களான சகரகுமாரர்களின் மிச்சம். கபிலதேவரால் சபிக்கப்பட்டு சாம்பலானார்கள். அன்புக்குரிய குழந்தாய், குதிரையை பிடித்துச் சென்று யாகத்தை முடித்துக் கொள்ளுங்கள். சபிக்கப்பட்ட ராஜகுமாரர்கள் நற்கதி அடைய வேண்டுமானால் தேவலோகத்து கங்கையை இங்கே வரவழைத்து சாம்பலை கரைக்க வேண்டும் என்றார் கருட பகவான். குதிரையுடன் அம்சுமான் வேகமாக திரும்பி போய் பாட்டன் மகாராஜாவிடம் விஷயத்தை சொன்னான். தன் புத்திரர்களுடைய கதியை கேட்டு அரசன் துயரக் கடலில் மூழ்கினான். குதிரை திரும்பி வந்தபடியால் யாகத்தை கிரமமாக முடித்துவிட்டு குமாரர்களின் கதியை பற்றியும் கங்கையை பற்றியும் யோசித்தான். யோசித்து யோசித்து இன்னது செய்வது என்று தோன்றாமல் அந்த துயரத்திலேயே உயிர் நீத்தான். 30,000 ஆண்டுகள் வாழ்ந்து சகரன் இறந்தான் என்று ராமாயணத்தில் சொல்லப்படுகிறது. ராமாயணத்தில் 30,000 60,000 என்கின்ற பெரிய எண்களை படித்து நாம் திகைக்க வேண்டியதில்லை. 30 வருஷ சகஸ்ரம் என்றால் அநேக வருஷங்கள் என்றோ அல்லது 30 வருஷமாகவேயும் வைத்து கொள்ளலாம். சகஸ்ரம் என்பதை வருஷம் என்பதற்கு ஒரு மங்கள அடைமொழியாக வைத்து கொள்ளலாம். சஷ்டி சகஸ்ர மக்கள் என்றால் 60 மக்களாகவே வைத்து கொள்ளலாம். சகரனுக்கு பிறகு அம்சுமானும், அம்சுமானுக்கு பிறகு திலீபனும், திலீபனுக்கு பிறகு பகீரதனும் அயோத்தியில் அரசாண்டார்கள். அம்சுமானும் திலீபனும் தங்களுடைய மூதாதையர்களுடைய நற்கதிக்கு வேண்டியதை செய்ய முடியவில்லையே என்று எண்ணி எண்ணி மற்ற எல்லா விதத்திலும் சம்பத்தும் புகழும் அடைந்திருந்தாலும் அந்த பெருங்குறையின் காரணமாக தலைமுறை தலைமுறையாக துக்கப்பட்டு கொண்டே காலகதி அடைந்தார்கள். திலீபனுக்கு பின் அவன் குமாரன் பகீரதன் அயோத்தியாதிபதி ஆனான். அவன் மகாதீரன். பகீரதனுக்கு மக்கட்பேறு வாய்க்கவில்லை. அதை கருதியும் கங்கையை கொண்டு வருவதற்காகவும் ராஜ்யத்தை மந்திரிகள் வசம் ஒப்பித்துவிட்டு கோகர்ணத்தில் நீண்ட தவம் புரியப் போனான். நான்கு பக்கங்களிலும் தீ மூட்டி தலைமேல் வெயிலும் காய மாதம் ஒரு முறையே ஆகாரம் உண்டு பல்லாண்டுகள் உக்கிரமான தவம் புரிந்தான். விடாமுயற்சிக்கு ஒரு பெயரே ஆயிற்று பகீரதனுடைய நாமம். பகீரத பிரயத்தனம் என்று வழக்கத்தில் இருக்கும் சொல் தொடரை எல்லோரும் அறிவார்கள். பிரஜாபதி பிரம்மா பகீரதனுடைய தவத்தை அங்கீகரித்து அவனுக்கு தரிசனம் தந்து என்ன வேண்டும் என்று கேட்டார். பகீரதன் தன் இரண்டு விருப்பத்தையும் தெரிவித்தான். என் பேரில் தாங்கள் இரக்கம் கொண்டால் எங்கள் குலம் அறுபட்டு போகாமல் எனக்கு புத்திரப் பேறு தர வேண்டும். என் மூதாதையர்கள் சாபத்திற்கு இரையாகி ஜலக்கிரியை இல்லாமல் சாம்பலாக பாதாளத்தில் கிடப்பதை கங்கா ஜலத்தில் கரைத்து நீர்க்கடன் செய்து முடித்து அவர்களை ஸ்வர்க்கம் சேர செய்ய வேண்டும். அதற்காக கங்கை கீழே இறங்கி எங்கள் குலத்தின் பெருந்துயரத்தை நீக்க வேண்டும். இதுவே நான் கோரும் வரம் என்று பகீரதன் பிரம்மாவை மிக்க வணக்கமாக பிரார்த்தித்தான். உன் தவம் தேவர்களுக்கு திருப்தி தந்தது. உன் இஷ்டங்கள் நிறைவேறும். ஆனால் ஒன்று, ஹிமவானுடைய மூத்த புத்திரியான கங்கை கீழே இறங்கினால் அந்த வேகத்தை இந்த பூமி தாங்காதே. அதை தாங்கக்கூடியவன் உமாபதி ஒருவனே. அவனை குறித்து தவம் செய்வாய் என்று சொல்லி உடன் வந்த தேவகணங்களுடன் மறைந்தான். மறுபடியும் பகீரதன் நீண்ட காலம் அன்ன ஆகாரமின்றி கடும் தவம் செய்து உமாபதியின் அருளை பெற்றான். பரமசிவன் பிரத்யக்ஷ தரிசனம் தந்து உன் விருப்பம் நிறைவேற்றுவேன். மலைராஜன் மகளாகிய கங்கை இறங்கும் பொழுது என் தலையில் அவளை தாங்குவேன். அவள் உனக்கு அருள்வாளாக என்றார். பரமேஸ்வரன் பகீரதனுக்கு இந்த வரத்தை தந்ததும் பிரம்மா சொல்லியிருந்தபடி கங்காதேவி இறங்கினாள். தன் முழு வேகத்துடன் ஆகாயத்திலிருந்து கீழே மகாதேவனுடைய சிரசின் மேல் விழுந்தாள். தன்னுடைய அபார வேகத்தால் சங்கரனையும் தள்ளிக்கொண்டு நேராக பாதாளம் போவேன் என்று அவள் எண்ணினாள். அவளுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்று முக்கண்ணன் உத்தேசித்தார். அதன்படி நினைத்த மாத்திரத்தில் தலையில் இறங்கிய பவித்திர ஜல பிரவாகம் அவருடைய பெருஞ்சடையில் அகப்பட்டு கொண்டு வெளியில் வர முடியாமல் நின்றுவிட்டது. எவ்வளவோ முயன்று பார்த்தாள். ஆயினும் இமயமலை சுரூபரான மகாதேவருடைய சடையின் குகைகளினின்று வெளிப்பட்டு வந்து பூமியில் இறங்க முடியாமல் திகைத்து போனாள். கங்கைக்காக தவமிருந்து சித்தி அடைந்த பகீரதன், ஐயோ இப்படியாயிற்றே, ஜல பிரவாகமெல்லாம் எங்கே போயிற்று என்று நினைத்து மறுபடியும் மகாதேவனை நோக்கி தவம் செய்தான். மகாதேவன் அவனுக்கிரங்கி பிந்து சரசில் கங்கையை மெதுவாக விட்டார். அங்கிருந்து 7 சிறு ஆறுகளாக மிக அடக்கத்துடன் கங்காதேவி வெளிப்பட்டாள். 3 ஆறுகள் கிழக்கு முகமாகவும் 3 ஆறுகள் மேற்கு முகமாகவும் சென்றன. 7வது ஆறு பகீரதன் பின்னால் சென்றது. பகீரதன் மகிழ்ச்சி பரவசமானான். தலைமுறை தலைமுறையாக காத்திருந்த தன் மூதாதையர்களுக்கு நற்கதி உண்டாயிற்றே என்று அவன் மனம் பூரித்தது.
வெற்றி தேர் ஏறி முன் சென்றான். கங்கையாறு அவனைத் தொடர்ந்து துள்ளிக் குதித்து பெரும் பிரவாகமாகி சென்றது. ஜலத்துடன் பல ஜந்துக்களும் பறவைகளும் விளையாடிக் கொண்டு செல்ல மின்னல் பாய்வதைப் போல விளங்கிற்று. அந்த மகத்தான காட்சியைக் காண தேவ கந்தர்வ கூட்டம் ஆகாயத்தில் கூடிற்று. நதியின் கதியும் சில இடங்களில் மெதுவாகவும் சில இடங்களில் மகா வேகமாகவும் சில இடங்களில் மேலிருந்து கீழாக குதித்தும் சில இடங்களில் கீழிருந்து மேலே குதித்தெழுந்தும் கங்காதேவி மனத்தை கவரும் கதிகளுடன் பகீரதன் தேரை பின்பற்றி நர்த்தனம் செய்து கொண்டு சென்றாள். ஆகாயத்தில் தேவ கந்தர்வ கூட்டங்களும் நதியின் கூடவே சென்றன. இப்படி சென்ற புண்ணிய நதியானது வழியில் ஓர் இடத்தில் ஜஹ்னு ரிஷியினுடைய யாக வேதியை கலைத்து சேதம் செய்தது. ஒதுங்கி போகாமல் இப்படி செய்தாளே என்று ரிஷியானவர் நதியை அப்படியே கையில் எடுத்து உறிஞ்சி ஆசமனம் செய்து விட்டார். கங்கை முற்றிலும் மறைந்து ஒளிந்து போயிற்று. மறுபடியும் பகீரதன் ஐயோ என்று திகைத்தான். ஆனால் தேவ ரிஷி கணங்கள் ரிஷியை வணங்கி கங்கையின் அபராதத்தை மன்னித்து பகீரதனுடைய தவத்தை பயனடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ரிஷியும் அங்கீகரித்து நதியை தமது வலது காதின் வழியாக வெளிப்படுத்தி மேலே போகவிட்டார். ரிஷியின் உடலிலிருந்து வெளிப்பட்டு ரிஷியின் பெண்ணே ஆனாய், ஜஹ்னவி என்ற பெயரும் பெறுவாய் என்று தேவர்கள் மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதித்தார்கள். பிறகு யாதொரு இடையூறுமில்லாமல் கங்கை சாகரம் சேர்ந்தாள். அங்கிருந்து பாதாளம் புகுந்து சகரபுத்திரர்கள் எரிந்து சாம்பலான இடத்தை சேர்ந்தாள். பகீரதனும் தன் மூதாதையர்களுக்கு நீர்க்கடன் செய்து முடித்து அவர்களை உத்தமலோகம் அடையச் செய்தான். பகீரதன் தன் தளரா முயற்சியால் பூமிக்கு கொண்டு வந்த புண்ணிய நதிக்கு பாகீரதி என்ற பெயர் வழங்கலாயிற்று. விஸ்வாமித்ரர், உன் முன்னோர்களாகிய சகர குமாரர்கள் வெட்டிய சாகர சரித்திரமும் பகீரதன் தவத்தின் பயனாக ஆகாய கங்கை பூமிக்கு இறங்கிய சரித்திரமும் கேட்டாய். உனக்கு மங்களமாகும். மாலை ஆயிற்று. உன் மூதாதை பூவுலகத்திற்கு தந்த கங்கையில் இறங்கி சந்தியாவந்தனம் செய்வோம் என்று ராமச்சந்திரனுக்கு சொல்லி முடித்தார். கங்கைக்கு போய் ஸ்நானம் செய்தாலும் அல்லது இந்த புண்ணிய கதையை பக்தியுடன் படித்தாலும் படிக்கச் சொல்லி கேட்டாலும் பாவங்கள் தீர்ந்து சுத்த உள்ளத்தை அடைந்து நல்ல சீலமும் எடுத்த காரியத்தில் தளரா முயற்சியும் அடைவார்கள். இது வால்மீகி முனிவருடைய பலஸ்ருதி. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.